இப்ப உங்களை போன்ற தமிழ் ஆய்ந்த பெரியோர்கள், தமிழ் கற்ற ஒப்பிலக்கியங்களை திறனாய்வு செய்தவர்கள், இன்னைக்கும் பிஹெச்டி ஸ்காலர்ஸ் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழிகாட்டிட்டு கொண்டிருக்கிற நீங்கள் சொல்லுங்கள், கன்னடம் எங்கிருந்து பிறந்தது?
கன்னடம் ஒரு திராவிட மொழி, தமிழ் ஒரு மூத்த திராவிட மொழி, அதுல பிரச்சனை இல்லை. இப்ப அதுலயும் திராவிடம் என்ற சொல் மிக நீண்ட காலமாக தமிழ் மொழியை தமிழர்களை குறிப்பதற்கு திராவிடம் என்ற ஒரு சொல் ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. பரதருடைய
ஓ, அது நேரடியாக நம்மளிடந்து பிறந்ததுன்னு சொல்ல முடியாது, ஆஹ் நம்ம அப்படி சொல்ல சருவது சரியாக இருக்காது அப்படின்னு ஒரு மொழியியல் அறிஞராக, ஒப்பீட்டாளராக.
சம்ஸ்கிருதம் தான் இந்தியாவின் ஒரே மொழி என்பது போல சம்ஸ்கிருதத்திலிருப்பதுதான் இந்திய இலக்கியம் என்பது போன்ற இவை சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றி இருக்க முடியாது. இது வேறுபட்ட மொழிகள் என்பதை நிறுவுவதற்காக தமிழுக்கும் பிற திராவிட மொழிகளுக்குமான உறவு என்பது தாய்மொழி உறவா அல்லது சகோதரி உறவா?
தமிழிலிருந்து கன்னடமும் மலையாளமும் அதிக செல்வாக்கோடு பிரிந்தது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆஹ் அப்படி சொல்ல முடியாது. தெலுங்கு நீங்க மலையாளம் சொல்லலாம், நம்ம கன்னடத்துக்கு வந்து சான்றுகள் இல்லை.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் சந்திக்கவிருக்கின்ற சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் முனைவர் ப ஆனந்தகுமார் அவர்கள். காந்தி கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் ஆவார். தமிழ் அறிஞரும் மொழிபெயர்ப்பாளரும் ஒப்பிலக்கிய அறிஞரும் ஆவார். இரண்டாயிரத்தி எட்டில் இயந்திரம் என்கின்ற மலையாளத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்த ஒரு முக்கியமான பேராசிரியர். அவரோடு தமிழ் குறித்த, தென்னிந்திய மொழிகள் குறித்த சில விஷயங்களை கேட்டு பெறுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மலையாளத்துல ஒரு நூலுக்கு நீங்க சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கீங்கன்னு எங்க தமிழ் அறிந்த எல்லோருக்கும் நல்லா தெரியும். மலையாளத்துல மட்டும் இல்லாம தெலுங்குலையும் மொழியிலிருந்தும் சில பணிகளை நீங்க செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்படுறோம். அது குறித்து சொல்லுங்க.
இது மலையாளத்திலிருந்து நிறைய நூல்கள், கவிதைகள், சிறுகதைகள், ஆஹ் அப்புறம் அதே மாதிரி ஒரு ஒரு நாவல் மொழிபெயர்த்திருக்கிறேன். அந்த நாவல் தான் வந்து நியூ நேஷனல் ட்ரஸ்ட் இந்தியாவினுடைய வெளியீடாக வந்தது இயந்திரம் என்று ஒரு நாவல். மலையாற்றூர் ராமகிருஷ்ணன் மலையாளத்தில் எழுதியது. ஒரு அரசு இயந்திரத்தினுடைய செயல்பாட்டை பற்றி விளக்கக்கூடிய நூல். அந்த நூலை தமிழில் மொழிபெயர்த்ததற்கு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருதை நான் பெற்றேன். பிறகு சில தெலுங்குல இருந்து ஒரு ஒரு தேசிய கவிஞர் குருசாடா அப்பாராவ், அவருடைய பாரதியை போல் அவர் ஒரு தேசிய விடுதலையை பாடியவர். அவருடைய கவிதைகளை தமிழில் தெலுங்கு பேராசிரியர் கிரிபிரகாஷ் என்பவரோடு இணைந்து மொழிபெயர்த்திருக்கிறேன். சிறுகதைகளை சாகித்ய அகாடமிக்காக தெலுங்கிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தேன்.
தமிழ் செவ்விலக்கியங்களில் ஒரு மீள்பதிவுன்னு ஒரு தலைப்பின் கீழே புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, நிறைய எழுதியிருக்கீங்க. அதுல தனியடிகளின் ஒப்பிலக்கிய சிந்தனை, இது மாதிரி வரும்போது தமிழ் ஆராய்ச்சி வரலாற்று மார்க் மார்க்சிச பேரொளி கா சிவதம்பி இவங்களை எல்லாம் குறித்தும் நீங்க நிறைய எழுதியிருக்கீங்க. தமிழ் செவ்விலக்கியங்கள் மீள்பதிவுல நீங்க ஆஹ் அதுல கவர் பண்ண அதுல கொண்டு வந்த தகவல்கள் என்ன?
தமிழ் செவ்விலக்கியங்கள் மீள் வாசிப்புன்றது தொல்காப்பியம், சங்க இலக்கியம், ஆஹ் மணிமேகலை முதலான காப்பியங்களை பற்றிய ஒரு ஆய்வு கட்டுரைகளுடைய தொகுப்பு அந்த நூல். அதுல நச்சினார்க்கினியரை பற்றிய ஒரு கட்டுரை இருக்கு. நச்சினார்க்கினியர் தொல்காப்பியத்திற்கு பொருளதிகாரத்திற்கு உரை எழுதுகின்ற போது அந்த உரையில் எவ்வாறு புதிய கோட்பாட்டாக்கம் நிகழ்ந்திருக்கிறது, அதே நேரத்தில் ஒரு வர்ண தர்ம அரசியல் எவ்வாறு அதற்குள் குறுக்கிடுகிறது என்பது போன்ற விஷயங்களை அந்த கட்டுரையில் விவாதித்திருக்கிறேன். குறிப்பாக மணிமேகலையை பற்றிய இரண்டு கட்டுரைகள் இருக்கின்றன. அதில் ஒன்று மணிமேகலையில் மகளிர் வீரப்பண்பு எவ்வாறு போற்றப்பட்டிருக்கிறது, பிற மொழிகளில் உள்ள காப்பியங்களை எல்லாம் ஒரு ஆண் மையம், ஆணை முதன்மைப்படுத்துகிற நிலையில் இருந்து தமிழில் எப்படி ஒரு பெண்ணை தலைமைத்துவப்படுத்தக்கூடிய ஒரு மகளிருடைய வீரப்பண்பு, ஃபீமேல் ஹீரோயிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய தன்மை எவ்வாறு நம்முடைய மணிமேகலை காப்பியிருக்கிறது, அதுபோல தமிழர்களுடைய அறிவு மரபை பறைசாற்றக்கூடிய வகையில் இந்த அளவையியல், லாஜிக் என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் அளவையியல் மரபு மணிமேகலையில் எவ்வாறு ஆஹ் விளக்கம் பெற்றிருக்கிறது என்பதை பற்றிய கட்டுரைகள் எல்லாம் அதில் இருக்கின்றன. அதுபோல சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த குல மரபு, ஆஹ் இப்ப உதாரணமாக பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தது, பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தது, இதெல்லாம் எவ்வாறு இனக்குழு வாழ்வினுடைய ஒரு வழிபாட்டு மரபினுடைய எச்சமாக இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் ஒரு கட்டுரை அந்த நூலில். இவ்வாறு சங்க இலக்கியம், தொல்காப்பியம், தமிழ் காப்பியங்கள், செவ்விலக்கியங்கள் குறித்த ஒரு புதிய நோக்கில் அமைந்த கட்டுரைகள் அந்த நூலில்.
சரி, இப்ப சமீபத்துல தக் லைஃப்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய ஒரு முன்னோட்ட விழாவுல திரைக்கலைஞர் திரு kamal haasan அவர்கள் வந்து ஒரு சாதாரணமா ஒரு பேசுறாரு. அது பேசுறது ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு. அந்த விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்தை குறிப்பிடும் போது ஆஹ் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. அது அங்க வந்து இப்போ நம்ம தமிழர்களாகிய நாம வந்து தமிழ் ஒரு மூத்த மொழின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது மாதிரியான செய்தி நீண்ட நாட்களா நம்மகிட்ட இருக்கு. தென்னிந்திய மொழிகள் பலவும் தமிழ்ல இருந்து பிறந்ததா ஒரு செய்தி இருந்தது. இதை சொல்லும் போது அது அப்செக்ஷன் அவங்க பண்றாங்க. கன்னடாவில வந்து பெரிய அளவுல அவங்க ஆட்சேபனை செய்கிறார்கள்.
அது நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம நம்பிட்டு இருந்த விஷயம். இதுல நீதிமன்ற வழக்குக்கு போகும்போதும் கமலஹாசன் என்ன ஒரு மொழியியல் அறிஞரா, தமிழ் அறிஞரா, அவர் எப்படி இதை பத்தி பேசலாம் அப்படின்னாரு. நான் தமிழறிஞர்கள் சொன்னதுதான் நான் சொல்றேன்னு திரு கமலஹாசன் சொல்றாரு. இப்ப உங்களை போன்ற தமிழ் ஆய்ந்த பெரியோர்கள், தமிழ் கற்ற ஒப்பிலக்கியங்களை திறனாய்வு செய்தவர்கள், இன்னைக்கும் பிஹெச்டி ஸ்காலர்ஸ் நூற்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு வழிகாட்டிட்டு கொண்டிருக்கிற நீங்கள் சொல்லுங்கள், கன்னடம் எங்கிருந்து பிறந்தது?
ஆஹ் இப்போ என்ன ஒரு அதாவது திராவிட கன்னடம் ஒரு திராவிட மொழி, தமிழ் ஒரு மூத்த திராவிட மொழி, அதுல பிரச்சனை இல்லை. இப்போ அதுலேயும் திராவிட மொழி குடும்பத்திலையும் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் இருக்கிறது. அதில் கன்னடம் தென் திராவிடத்தோடு சேர்ந்து வருகிறது, தெலுங்கு நடு திராவிடம். அதுபோல பலுசிஸ்தான் பகுதியிலே பேசக்கூடிய பிராகுயி போன்றவை அது வட திராவிடம் என்று வைத்திருக்கிறோம் மொழியினுடைய தன்மைகள் அடிப்படையில. அப்ப தமிழோடு மிக நெருங்கிய மொழி கன்னடம். நிற நீண்ட காலம் நமக்கு அந்த மொழியோடு நமக்கு நிறைய உறவு இருக்கிறது, இலக்கிய உறவுகள் நிறைய இருக்கின்றன. குறிப்பாக பக்தியில் மிகப்பெரிய அளவில் கன்னடத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அது ஒரு வீர சைவ மரபு. நம்முடைய சைவம் அங்கு ஒரு வீர சைவமாக மாற்றம் பெறுவதற்கு திருமூலர் போன்ற ஒரு சித்தர் மரபின் முன்னோடிகள் மிகப்பெரிய தாக்கத்தை கன்னட இலக்கியத்தில் செலுத்தி இருக்கிறார்கள். நம்முடைய நாயன்மார்களை பற்றி, ஆழ்வார்களை பற்றியெல்லாம் தனித்தனியான பிரபந்தங்கள், கன்னட பிரபந்தங்கள் எழுந்துள்ளன. எனவே தமிழுக்கும் மலையாளத்து கன்னடத்துக்குமான இலக்கிய உறவு என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாம் நூற்றாண்டு அளவிலேயே, நம்முடைய பக்தி ஒரு ஏழு எட்டுனா அங்க ஒரு பத்து பதினோராம் நூற்றாண்டு அளவிலே அங்கு ஒரு பெரிய செல்வாக்கை பெறுகிறது. அதில் குறிப்பாக இன்றைக்கு வரைக்கும் வீரசைவம் என்பது ஒரு லிங்காயத்துகள் மிக முக்கியமாக கொண்டாடுகிறார்கள். அது சைவத்தினுடைய ஆகத்த ஆகமத்தன்மையை மறைத்து அது ஒரு மறுத்து சுதந்திரமான ஒரு உள்ளம் கோயில், ஊனுடம்போ ஆலயம், ஒரு ஜாதிய எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இது போன்ற பல விஷயங்கள் பசவண்ணர், அக்கமாதேவி போன்றவர்களுக்கு நம்முடைய திருமூலரை மையமிட்ட சித்தர்கள் மிக முக்கியமாக இருக்கிறார்கள். எனவே இந்த உறவு என்பது, இலக்கிய உறவு என்பது மிக நீண்ட காலமாக இருக்கிறது. மொழி அடிப்படையில் நாம் பேசுகின்ற போது தமிழ் மொழி என்பது ஒரு செவ்வியல் மொழி. கன்னடம் இப்போது கன்னடம், தெலுங்கு இவங்கெல்லாம் செவ்வியல் மொழிக்கான ஒரு அந்தஸ்தை, தகுதியை ஒரு அரசியல் ரீதியாக பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு செம்மொழி அந்தஸ்து இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. அது விவாதத்திற்குரியது. ஏனென்றால் செவ்விலை செம்மொழி என்று சொன்னால் அதனுடைய தொன்மை, அது தொன்மையான இலக்கிய வடிவங்கள், ஒரு செவ்வியல் மொழியாக நீண்ட கலாச்சார தொன்மை என்பதெல்லாம் அதற்கு தேவை. ஆனால் ஒரு அரசியல் அடிப்படையில் நம்முடைய இந்திய அரசு அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அது விவாதத்திற்குரிய விஷயம். ஆனால் மொழி, இந்த திராவிட மொழி அப்படின்ற இந்த பிரச்சனை திராவிடம் என்ற சொல் ஏதோ கால்டுவெல் தான் முதன் முதலில் திராவிடம் என்ற சொல்லை கண்டுபிடித்தார் என்பதெல்லாம் இப்போது அண்மை காலத்தில் விவாதத்திற்குரிய பொருளாக இருக்கிறது. திராவிடம் என்ற சொல் மிக நீண்ட காலமாக தமிழ் மொழியை, தமிழர்களை குறிப்பதற்கு திராவிடம் என்ற ஒரு சொல் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. பரதருடைய நாட்டிய சாஸ்திரம், பஞ்சவார்த்திகா, இலங்கையில் இருக்கக்கூடிய மகாவம்சம், இதில் எல்லாம் திரா தமிழ் என்ற சொல் திரமிடம் என்றோ திரமிழம் என்றோ திராவிடம் என்றோ திராவிடம் என்றோ சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ், தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் இலக்கியம் இவையெல்லாம் திராவிடம் என்ற ஒரு அடையாளத்தை நீண்ட காலமாக பெற்றிருக்கிறது. இன்னும் ஞானசம்பந்தரை ஆதிசங்கரர் திராவிட சிசு என்றுதான் குறிப்பிடுகிறார். எனவே இந்த திராவிடம் என்ற ஒரு சொல் உருவாக்கம், அப்படியே திராவிடம் என்ற அடையாளம் என்பது ஒரு நீண்ட இரண்டாயிரம் ஆண்டு கால அடையாளமாக இருக்கிறது. பரதருடைய நாட்டிய சாஸ்திரத்திலேயே ஆந்திர திராவிடாதி என்ற சொல் வருகிறது. எனவே இந்த திராவிடம் என்ற சொல் தமிழை, தமிழ் மொழியை, இனத்தை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு நீண்ட வழக்காறாக பிற தமிழிலிருந்து வேறுபட்டவர்கள் நம்மை அடையாளப்படுத்துவதற்கு அப்படியான ஒரு சொல்லை கொடுக்கிறார்கள். கால்டுவெல் மொழி ஆராய்ச்சியில் வருகின்ற போது அப்போது சம்ஸ்கிருதம் ஒரு செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டு சம்ஸ்கிருதம் தான் இந்தியாவின் ஒரே மொழி என்பது போல, சம்ஸ்கிருதத்திருப்பதுதான் இந்திய இலக்கியம் என்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்ட சூழ்நிலையில் கால்டுவெல் இங்கு இருக்கக்கூடிய தமிழ் மொழியை, தெலுங்கு, கன்னடம் இவற்றையெல்லாம் படித்துவிட்டு இவை இந்த மொழிகள் எல்லாம் நிச்சயமாக சமஸ்கிருதத்திலிருந்து வேறுபட்டவை, இவை சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றி இருக்க முடியாது, இது வேறுபட்ட மொழிகள் என்பதை நிறுவுவதற்காக அவர் திராவிடம் என்ற சொல்லை உருவாக்கினார். இன்னும் சொல்ல போனால் அவருக்கு முன்னால் எல்லிஸ் என்கிற ஒரு பாதிரியார் திராவிட மொழி குடும்பத்தை பற்றி முதலில் அப்படி ஒரு மொழி குடும்பம் சம்ஸ்கிருதத்திலிருந்து இந்தியா என்றால் சம்ஸ்கிருதம் மட்டுமல்ல, அதற்கு அப்பால் வேறு ஒரு தனித்துவமான மொழி குடும்பம் இருக்கிறது என்பதை முதலில் எல்லிஸ் பேசினார். எல்லிஸ்க்கு பிறகு அதை மிகுந்த ஆய்வுக்கு உட்படுத்தி சம்ஸ்கிருதத்திலிருந்து திராவிட மொழி குடும்பம் எந்தெந்த அடிப்படையிலெல்லாம் வேறுபட்டது, இது ஒரு தனித்துவமானது என்பதை அவர் தன்னுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தில் நிறுவினார். அதில் அவர் இன்றைக்கு திராவிட மொழிகள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, ஒரு இருபத்தி ஏழு முப்பது மொழிகள் வந்திருக்கு. அவருடைய பார்வைக்கு உட்பட்டது ஒரு பத்து பதினைந்து மொழிகளை அவர் எடுத்துக்கொண்டார். அதில் அவர் எந்த மொழியிலிருந்து எந்த மொழி வந்தது என்கிற அந்த பிரச்சனைக்குள் போகவில்லை. ஆனால் திராவிட மொழிகளில் மிக மூத்த மொழி தமிழ் மொழி என்பதை அவர் அங்கீகரிக்கிறார். அது ஏராளமான அதற்கான பழமை இருக்கிறது, தொன்மை இருக்கிறது, இலக்கிய சிறப்பு இருக்கிறது என்பதை அங்கீகரித்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், அதுபோக பேச்சு வழக்கில் துளு, அதோடு பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய தோடர்களுடைய மொழி, ஆஹ் இது இது போன்ற சில பேச்சு வழக்கு மொழிகள், மலைவாழ் மக்களுடைய மொழியையும் அவர் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மொழி குடும்பத்தை பற்றிய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அவற்றை தென் திராவிடம், நட திராவிடம், வட திராவிடம் இவற்றையெல்லாம் பிரித்து பேச அவர் எதிலிருந்து எது வந்தது என்ற அந்த பிரச்சனைக்குள் போகவில்லை. திராவிட மொழி குடும்பத்திற்குள் மூத்த உறுப்பினர் தமிழ் என்ற ஒரு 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 வகையான ஒரு கருத்தை அவர் தெரிவித்தார். தமிழிலிருந்து தான் வரலாம். ஆனால் பின்னால் ஒரு
மற்ற மொழிகள், மற்ற தென்னிந்திய மொழிகள் ஆஹ் வட மொழிகளோடு கலந்து, குறிப்பா சமஸ்கிருதத்தோடு கலந்திருக்கிற மாதிரியும் தமிழ் வந்து தனித்து இயங்கும் அப்படின்ற கருத்தை அவர் நிறுவியிருக்கார். சரிங்களா ஐயா?
ஆமா ஆமா அதாவது என்னன்னா மற்ற தமிழ் வந்து தனியாக இயங்கக்கூடிய சம்ஸ்கிருதத்தினுடைய எந்த விதமான அதனுடைய அதனுடைய இலக்கண அமைப்பு, கட்டமைப்பு, சொற்கள் எதுவுமின்றி தனித்து இயங்கும் அப்படின்றது நிறுவப்பட்டிருக்கிறது.
கால்டுவெல்
அதுல பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அவர் இந்த விவாதங்களுக்குள் போகவில்லை, எதிலிருந்து எது வந்தது என்று. ஆனால் இந்த திராவிட மொழிகளுக்குள் மூத்த மொழி தமிழ் மொழி, அது ஒரு செம்மொழி செவ்விலக்கியம் சார்ந்தது என்பதில் எந்த விதமான வேறுபாடும் இல்லை.
இப்ப இந்த கருத்து உலாவிட்டு இருக்கு இல்லைங்க. இப்போ ஒரு தாயா சகோதரியா மற்ற மொழிகள், இது மூத்த மொழியா, இந்த தமிழ் மொழியிலிருந்து பிரிந்தனவா தென்னிந்திய மொழிகள்?
அதாவது என்னன்னா இப்ப மொழிகளுடைய ஆமா மொழிகளுடைய வளர்ச்சியில எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மொழியினுடைய பேச்சு வழக்கு என்பது அது ஒரு மூல மொழி, ஒரு மொழி.
இது இது எப்படிங்க?
இப்ப உதாரணமா தமிழ்ல நிறைய பேச்சு வழக்குகள் இருக்கு. இப்ப சென்னையில ஒரு பேச்சு வழக்கு, மதுரையில ஒரு பேச்சு வழக்கு, கொங்கு வட்டாரத்துல ஒரு பேச்சு வழக்கு, இப்படி தனித்தனியா கிளை மொழிகள் நிறைய இருக்கு. இந்த கிளை மொழிகள் மூல மொழியினுடைய பொதுத்தன்மையிலிருந்து விலகி விலகி வேறு சில கூறுகளை பெறுகிற போது அது ஒரு தனி மொழியாகும். டயலக்ட் ஒன்று ரெண்டு போகும்போது கிளை மொழி தனியாக ஒரு மொழியாக பிரிந்து வரும். அப்படி தமிழ்ல இருந்து ஒரு கிளை மொழியாக இருந்து பிரிந்து சென்ற மொழி என்று நம்ம சொல்ல வேண்டுமானால் மலையாளத்தை சொல்லலாம். ஏன்னா அது அதனுடைய மலையாள மொழியினுடைய அது மிக நீண்ட காலம் தமிழ்நாட்டுக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது, சேர நாடு என்ற அடையாளத்தோடு. அங்கு பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இலக்கியம் இல்லை. பத்தாம் நூற்றாண்டில் தான் ஓரளவு நம்முடைய வட்டளத்திலிருந்து வளர்ந்த மலையாள எழுத்துக்கான அடிப்படை வடிவங்கள் வருகின்றன. ஒரு பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அது மலையாளம் என்பது, பண்டைய கேரளம் என்பது தமிழோடு தான் சேர நாடாகத்தான் தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறது. அதற்கு பிறகு மலையாளத்தில் உருவான இலக்கியங்கள் கூட பன்னெண்டாம் நூற்றாண்டில் ராமசரிதம், அதற்கு பிறகு வந்த கண்ணச இலக்கியங்கள், மணிப்பிரவாள இலக்கியங்கள், இவை யாவுமே தமிழ் இலக்கியங்களிலிருந்து தான் மூலங்களை பெற்று ஒரு இலக்கியமாக உருவாகியிருக்கிறது. குறிப்பாக இங்கிருந்த பக்தி இலக்கியம், நம்முடைய கம்பராமாயணம், இவற்றுக்குள் இருந்துதான் அது இலக்கிய மரபுக்கான சில ஊற்றுகளை அது பெற்றிருக்கிறது. நம்முடைய யாப்பு வடிவங்கள், திராவிட மொழி தமிழ் மொழியினுடைய யாப்பு வடிவங்கள், நம்முடைய விருத்தம், நம்முடைய எதுகை மோனை, இதையெல்லாம் சேர்ந்து அது ஒரு தனி மொழியாக வந்திருக்கிறது. இப்ப மலையாள மொழி தமிழிலிருந்து வந்தது ஏன்னா இன்னும் சொல்லப்போனா சில பேர் சம்ஸ்கிருதத்திலிருந்து வந்த சொன்ன அறிஞர்கள்லாம் இருக்காங்க. அந்த கருத்து ஏன்னா சம்ஸ்கிருதம் வேற மொழி குடும்பம், அதுல இருந்து மலையாளம் வர முடியாது. ஆனால் அப்படி ஒரு சம்ஸ்கிருதத்திலிருந்து வந்தது என்று பெருமை கொண்டாடிய மலையாள அறிஞர்கள் ஒரு காலகட்டத்தில் இருந்தார். அதே காலகட்டத்தில் இல்லை, தமிழிலிருந்து தான் அது வந்தது என்று சொல்லக்கூடிய மலையாள அறிஞர்களும் இருந்தார்கள். ஆனால் இப்போது மொழியியல் அடிப்படையில் அவங்க பேசுகின்ற போது தமிழுக்கும் மலையாளத்துக்குமான உறவு என்பது தாய்மகள் அல்ல. ஒரு காலகட்டத்தில் அப்படி பேசிய அறிஞர்கள் அது சகோதரி உறவு தான், அது ஒரு குடும்பத்தில் மூத்த பெண், தமிழ் நாங்க வந்து இளையவர்கள் அப்படின்னு சொல்ல. அப்ப இந்த பிரச்சனைக்கு அடிப்படையே வந்து அஹ் மலையாள தமிழுக்கும் பிற திராவிட மொழிகளுக்குமான உறவு என்பது தாய்மொழி உறவா அல்லது சகோதரி உறவா அப்படின்றதான் இப்ப பிரச்சனை. அறிஞர்களை பற்றி பொறுத்தளவில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், மூல திராவிடம் என்று ஒரு மொழி இருந்தது. வந்து ஹைபாத்தட்டிக்கலா தான், கருதுகோள் அடிப்படையில தமிழுக்கு முன்னாடி ஒருவேளை சிந்துவெளி காலத்துல இருந்திருக்கலாம். அந்த மூல திராவிட மொழியில இருந்து முதலில் பிரிந்தது மொழிகள் கால அடிப்படையில வெவ்வேறு காலகட்டத்துல உருவாகி இருக்கிறது. உருவாகிருக்கான காரணங்கள் வெவ்வேறு இருக்கு. இப்ப மலையாளத்தை பொறுத்தளவில் தமிழ் பேச்சு வழக்கு ஒரு சம்ஸ்கிருத ஓ சம்ஸ்கிருத கலப்பு ஏற்பட்டு அது தனிக்கான தனக்கான ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி இருக்கிறது. இப்ப மலையாளத்துல சாதாரண மக்கள் பேசுற மொழி என்பது ஒரு பச்சை மலையாளம்னு சொல்றது தமிழ் மாதிரி இருக்கும். ஆனால் சாகித்ய இலக்கிய மலையாளம் நீங்க போகும்போது அது சம்ஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கம் என்பது மிகப்பெரிய அளவில். அப்போ இது இது வந்து உங்களுக்கு மலையாளத்துக்கான உறவு மிக தெளிவா இருக்கு. தமிழ் பேச்சு வழக்கு சம்ஸ்கிருதம் அப்படி சேர்ந்து அது ஒரு தனி அடையாளத்தோட உருவாகி இருக்கு. அப்ப மிக நீண்ட காலமாக அவர்கள் வந்து மலையாள இலக்கியவாதிகள் நம்மளை சம்ஸ்கிருதத்தோட அல்லது மணி ஆஹ் தமிழோடு தான் அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. மணிப்பிரவாள இலக்கியம் எல்லாம் சம்ஸ்கிருத அடையாளத்தையும், பாட்டு என்ற ஒரு இலக்கியம் பழைய இலக்கியம் இருக்கு மலையாளத்துல, பாட்டு இலக்கியம் தமிழ் மரபோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டது.
இப்ப மலையாளம் குறித்து நீங்க சொன்னீங்க, கன்னடம் குறித்து உங்களுடைய பார்வை?
கன்னடத்தை பொறுத்த அளவில் கன்னடத்துல கல்வெட்டு கிட்டத்தட்ட கன்னட மொழியில் அமைந்த கல்வெட்டு கிபி ஐந்து ஆறாம் நூற்றாண்டிலேயே அங்கு கிடைத்து விடுகிறது, கன்னட எழுத்து மரபு. ஆனால் இந்த கன்னடத்தில் இருக்கக்கூடிய சில நிலப்பரப்புகள் ஒரு காலகட்டத்தில் சங்க காலகட்டத்தில் பண்டைய தமிழ் சமூகத்துக்குள் ஒருங்கிணைந்தவையாகத்தான் இருந்திருக்கின்றன. உதாரணமாக இப்போது இருக்கக்கூடிய மைசூர் என்பது சங்க இலக்கியத்தில் எருமையூர், மகிச ஊர், எருமை ஊர் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதுபோல இங்கு கேரளத்துக்கு அங்கு கேரளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த தென் கன்னட பகுதிகளில் பகுதிகளும் கூட நன்னநாட பகுதியாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது சங்க. எனவே சங்ககால சங்க காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கன்னடத்தினுடைய பெரும்பகுதி ஒரு தமிழ் சமூகமாக தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அங்கிருந்த பேச்சு வழக்குகள் அது ஒரு தனி மொழியாக உருவாகி ஒரு ஐந்து ஆறாம் நூற்றாண்டு அளவுல அது ஒரு தனி அடையாளத்தோட வந்திருக்கு. ஏன்னா அது ஒரு அதுக்கான ஒரு லிபி, அதுக்கான ஒரு சொல் அது அப்படி வரும்போது அதில் அதை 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 ஆதரிக்கக்கூடிய அரசர்கள் என்று வருகின்ற போது அது ஒரு ஆறு ஏழாம் நூற்றாண்டு அளவிலேயே அது ஒரு தனி மொழியாக தன்னை அடையாளப்படுத்தி தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறது கல்வெட்டுகளில். பிறகு பாரதம், பம்ப பாரதம், மகாபாரத மொழிபெயர்ப்பு வருகிற போது அது ஒரு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு என்று நினைக்கிறேன். அதுல இருந்து அது ஒரு இலக்கிய மொழி. அப்போ அதே மாதிரி தெலுங்குலையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கல்வெட்டு இலக்கியம். தெலுங்கை பொறுத்தளவுல நமக்கு வந்து என்னன்னா சங்க இலக்கியத்திலே தெளிவா பதிவாயிருக்கு, வடவேங்கடத்து உம்பர் மொழிபெயர் தேயம். அதாவது திருப்பதிக்கு அந்த பக்கம் வந்து வேற மொழி பேசுறவங்க அப்படின்றது சங்க இலக்கியத்திலே பதிவாயிருக்கு. அதனால அதை வந்து நம்ம மொழி நம்ம வந்து அதை அதை உரிமை கொண்டாட முடியாது. இன்னும் சொல்ல போனா பரத நாட்டிய சாஸ்திரத்திலே ஆந்திரா திராவிடா ரெண்டு வெவ்வேறான சொல் இருக்கு. திராவிடம் தமிழை அடையாளப்படுத்தும், ஆந்திரம் வந்து அந்த பக்கத்துல இருக்கிற மக்களை அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு சொல்லாக பயன்பாட்டுல இருக்கு. ஆனா அங்கேயும் கூட வந்து அது ஒரு பேச்சு வழக்காக இருந்து இலக்கிய மொழி என்று உருவாவது பதினோரு நம்ம சோழர் காலகட்டத்துலதான் இலக்கிய மொழியாகுது. அதே மாதிரி கன்னடத்துல இருக்க மாதிரி சில கல்வெட்டுகள் பதிவுகள் ஆறாம் நூற்றாண்டு அளவிலே தெலுங்கு சொற்களை கொண்ட தெலுங்குக்கான யாப்பு வடிவத்தில் உள்ள சில பாடல்களை கொண்ட தர்வோஜா என்று சொல்வார்கள், அது ஒரு யாப்பு. அந்த யாப்பில் அமைந்த பாடல்கள்லாம் ஆறு ஏழாம் நூற்றாண்டு அளவிலேயே தெலுங்கில் கல்வெட்டு பாடல்கள் வந்து விட்டன. இலக்கியம் என்பது திரும்ப அங்க வந்து மகாபாரத மொழிபெயர்ப்பு தான். அப்ப என்னன்னா ஒரு இங்க இந்திய மொழிகள், நவீன இந்திய மொழிகள் எல்லாமே வந்து அது சம்ஸ்கிருத இலக்கியத்தை மொழிபெயர்ப்பதன் மூலம் தன்னை ஒரு இலக்கிய மொழியாக அடையாளப்படுத்தி இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரு வைதிகத்தை ஏற்றுக்கொண்டு வைதிகத்தில் உள்ள ஒரு இதிகாசத்தை எங்களுடைய மொழியில் நாங்கள் சொல்லுகிறோம் அப்படி சொல்லும் போது அந்த மொழிக்கான ஒரு அடையாளம் உருவாகுது. அந்த அடையாளம் கூட ராஜராஜ நரேந்திரன் காலகட்டத்துலதான் அந்த சோ சோழ மன்னர்கள் காலகட்டத்துல அவங்க இந்த வேங்கி நாட்டோடு உறவு வைத்து மன உறவு வைத்து அங்கு போய் இருந்த பிறகு அந்த ராஜராஜ நரேந்திரன் தான் முதன் முதலில் இந்த மகாபாரதத்தை தெலுங்கில் மொழிபெயர்க்க வைக்கிறார். அது வந்து அதுதான் ஆதி காவியம் தெலுங்குல. நன்னையா என்பவர் நன்னைய,
தமிழ்ல வந்து கம்பராமாயணம், வில்லி பாரதத்தை மாதிரி சொல்றீங்க.
ஆமா ஆமா, அங்க வந்து நன்னையப்பட்டு அப்படின்றவர் தான் முதல்ல மொழிபெயர்க்கிறார் நன்னையா. அவர் முழுக்க முடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நூற்றாண்டு கழிச்சு திக்கண்ணா எர்ரண்ணா சேர்ந்துதான் மகாபாரதம், ஆந்திர மகாபாரதம் தான் முதல் இலக்கியம். நீங்க நவீன இந்திய மொழிகள் முழுவதும் பாத்தீங்கன்னா அது வட இந்திய மொழிகளா இருந்தாலும் சரி தென்னிந்திய மொழிகளாக இருந்தாலும் சம்ஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய மகாபாரதத்தையோ ராமாயணத்தையோ மொழிபெயர்ப்பதன் மூலம் அது தன்னை ஒரு இலக்கிய மொழியாக அடையாளப்படுத்தியிருக்கு. அப்ப இங்க பிரச்சனை என்னன்னா இந்த கன்னடம், தெலுங்கு இவையெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தனியாக பேசப்பட்டிருக்கின்றன. அது ஒரு செம்மொழியாக பண்படுவது, ஒரு இலக்கிய மொழியாக ஆவது என்பது தமிழ்ல இருந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழித்து தான் அது ஒரு இலக்கிய மொழிக்கான ஒரு அந்தஸ்தை அது பெறுது.
மற்றபடி அவங்க தனி பேச்சு வழக்கோட இருந்திருக்கிறாங்க. நமக்கு அவங்களுக்கு நிறைய தெலுங்குலேயே நிறைய கொள்வினை கொடுப்பினை இருக்கு. நான் எப்படி கன்னட பக்தி இலக்கியத்துல தமிழ் பக்தி இலக்கியத்தின் செல்வாக்கு இருக்கு, அது மாதிரி தெலுங்குலையும் தமிழ் பக்தி இலக்கியத்தினுடைய குறிப்பா வைணவம் மிகப்பெரிய செல்வாக்கு. கிருஷ்ணதேவராயரே ஆண்டாளுடைய வரலாற்றை ஆமுக்த மால்யதா, சூடி கொடுத்த சுடற்குடி என்ற அந்த தமிழ் தொடருடைய மொழிபெயர்ப்பு தான் ஆமுக்த மால்யதா. அது மாதிரி சிறு தொண்டர் கதை போயிருக்கு, விப்ரநாராயண சரித்திரம் என்ற பெயர்ல நம்ம ஆழ்வார்கள் கதை போயிருக்கு. இப்படி நிறைய தொண்டரடி பொடியாழ்வார், இப்படி நிறைய கதைகள் அங்க பக்தி காலகட்டத்தில் நிறைய போயிருக்கு. ஆஹ் இது ரொம்ப முக்கியமான ஒரு நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை அவர்கள் திராவிட பிரபந்தமும் என்றே சொல்லுகிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை திராவிட பிரபந்தமும் பணுபூசி என்றே ஆமா பயன்படுத்திருக்கிறாங்க. நம்ம உள்ள தமிழ்ல உள்ள பெண்ணாசை மண்ணாசை இது போன்ற வார்த்தைகள் கூட அதுல அந்த காப்பியத்துல இருக்கு. குறிப்பா நாயக்கர் காலத்துல இங்கிருந்து எழுதினவங்க நிறைய இங்க தஞ்சையிலையும் மதுரையிலையும் இருந்த நாயக்கர் கால தெலுங்கு புலவர்கள் நம்முடைய குறவஞ்சி இது மாதிரியான இலக்கியங்கள் நிறைய இலக்கிய வடிவங்களும் தெலுங்குக்குள்ள போயிருக்கு.
சார், நாங்க நே சார் நேரடியாக நேரடியாக ஒரு பதில் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னன்னா, இப்ப நீங்க சொல்வதன் அடிப்படையில் ஆஹ் கன்னடம் மலையாளம் ரெண்டும் தமிழுக்கு நெருக்கமாக வந்தது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? தெலுங்கு தான் நீங்க வந்து கொஞ்சம் ஆஹ் அவங்களுக்கு வந்து கலப்பு அதிகமா இருந்தது, அல்லது வேறு நீங்க வேறு சொல்லாடல் சொல்றீங்க. தமிழிலிருந்து கன்னடமும் மலையாளமும் அதிக செல்வாக்கோடு பிரிந்தது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆஹ் அப்படி சொல்ல முடியாது. தெலுங்கு நீங்க மலையாளம் சொல்லலாம், கன்னடம் சொல்ல நம்ம கன்னடத்துக்கு வந்து சான்றுகள் இல்லை. மலையாளம் சொல்றதுக்கு நமக்கு நிறைய நீண்ட நிறைய தொடர்பு இருக்கு. நம்முடைய நாட்டின் கிட்டத்தட்ட பெருமாள் மன்னர் சேரமான் பெருமாள் நாயனார் வரைக்கும் நம்ம தான் ஆட்சி, தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி செய்த பகுதி. ஆனா இங்கே வந்து நீங்க தெலுங்கு கன்னட பகுதியில ராஷ்டிரகூடர்கள், சாளுக்கியர்கள் இப்படி நிறைய வேற வேற ஆட்கள் ஆட்சியாகி அது நிறைய மாறிடுச்சு. அதனால வந்து அந்த அப்படி இதுல இருந்து அதாவது என்னன்னா தமிழ், மலையாளம், கன்னடம் இது எல்லாமே தென் திராவிட மொழி. அப்போ அந்த திராவிட மொழியிலே மூணா பிரிக்கும் போது தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் பிரிக்கும் போது கன்னடம் நமக்கு தென் திராவிடமாக சொற்களுடைய அமைப்புல அதனுடைய சொற்களுடைய ஒத்த தன்மையில இதெல்லாம் ஒத்து வருது. அப்ப அவங்க அந்த அடிப்படையில தான் அது நம்ம நமக்கோட சேர்ந்து வருது. மற்றபடி இங்க இருந்து அங்க போனது நம்ம வந்து ஒரு அறிவியல் பூர்வமா வந்து சொல்றது சிரமம். அது
ஓ, அது நேரடியாக நம்மளிடந்து பிறந்ததுன்னு சொல்ல முடியாது, ஆஹ் நம்ம அப்படி சொல்ல சருவது சரியாக இருக்காது அப்படின்னு ஒரு மொழியியல் அறிஞராக ஒப்பீட்டாளராக உங்களுடைய நெடிய விளக்கங்களை சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த நம்ம கல்வெட்டுகள் அல்லது இங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்தியல் இருக்கு இல்லைங்களா, தமிழ்ல இருந்துதான் மற்ற மொழிகள் அப்படின்ற இந்த கருத்தியல் எந்த காலகட்டத்துல எந்த ஆய்வறிஞர்களால் இது புகுத்தப்பட்டதா அல்லது ஏற்படுத்தப்பட்டதா?
இல்ல, இது வந்து மனோன்மணியம் சுந்தரனாருடைய தமிழ் தாய் வாழ்த்து இருக்குல்ல, அவர்தான் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தை உதித்தெழுந்து, அதாவது ஒரு தமிழ் தேசிய இந்திய தேசியம் உருவாகும் போது ஒரு துணை தேசியமாக தமிழ் தேசியம் உருவாகும் போது அவர் வந்து தமிழை ஒரு பெருமைப்படுத்தி சொல்லக்கூடிய முறையில அவர் அந்த இடத்துல அதை அப்படி சொல்லியிருக்கிறார்.
ஆமா ஆமா.
அதுவே தவிர மற்றபடி எல்லிஸோ கால்டுவெல்லோ அவங்க வந்து இந்த விதமான ஒரு டிஸ்பியூட்டுக்குள்ள விவாதம் அவங்க போகல. இதுல இருந்து எதிலிருந்து எது வந்தது அப்படின்ற விவாதம் இல்லை. அது வந்து அவங்க சொல்லல. அவங்க வந்து என்னன்னா மூல திராவிடம்னு ஒண்ணு இருந்தது மொழியியல் அடிப்படையில, மொழி ஆராய்ச்சி அடிப்படையில மூல திராவிடன் ஒண்ணு இருந்தது. அதிலிருந்து முதலில் இருந்தது தமிழ், மற்ற மொழிகள் பின்னுக்க பின்னுக்க வந்திருக்கு அப்படின்னு அவங்க கருதுறாங்க. அதுக்கு வந்து நான் அவங்க வந்து இப்ப இந்த டிராவிடியன் எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரின்னு ஒண்ணு இருக்கு, எமனோ பர்ரோ, அமெரிக்காவை சேர்ந்த எமனோ, இங்கிலாந்தை சேர்ந்த பர்ரோ, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திராவிட மொழிகளை எல்லாம் ஆராய்ச்சி செய்து, இப்ப உதாரணமா கண் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வைங்க, மலையாளத்துல கண்ணு, தெலுங்குல வந்து கண்டி, கன்னடத்துல கொன்னு, இப்படி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி, அப்ப கான்றது ஒரு பொது வடிவம், இன் என்பது ஒரு பொது வடிவம், கண் என்பது ஒரு புரோட்டோ டிராவிடியன் வேர்டு, அதுக்கப்புறம் அது கண்ணு கண்டி கொன்னு இப்படி சேஞ்ச் ஆயிருக்கலாம் சொல்ற. இப்ப நம்ம என்ன சொல்லலாம்னா மூல திராவிட சொற்கள் அதிகமா இருக்கிறது தமிழ் நம்ம சொல்லலாம்.
நாம அவங்க எல்லாருக்கும் மூத்தவர்கள். நம்ம அதற்கு பிறகு அது பல்வேறு மொழி கலப்பிலும் இன அங்க இருக்கிற சூழியல் அடிப்படையிலும் சொற்கள் உருவாகி இன்னைக்கு எல்லா மொழிகளிலும் நிறைய மொழிகளும் சென்னை மொழியில போர்த்துகீசிய சொற்கள் எல்லாம் கூட கலந்திருக்கின்றன, உருது கலந்திருக்கின்றன.
அப்ப நமக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்த எழுத்து வடிவம் வந்து நமக்கு தொடர்ச்சியா ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் நம்ம தமிழ் மொழிக்கான எழுத்து வடிவம் இதுதான் நம்முடைய தொன்மை. அந்த மாதிரி மற்ற மொழிகள் வந்து ஆஹ் உரிமையை ஒரு கிளைம் பண்ண முடியாது. அதுதான் நமக்கான பெருமை.
நமக்கான பெருமை. மிக்க மகிழ்ச்சி நீங்கள் வந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு விரிவான ஒரு விளக்கங்களை உங்களை கேட்டு பெறுவதற்கு தயாராக இருக்கிறோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.